சிட்டுக்குருவி TNPSC channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம எக்கனாமிக்ஸில் வந்து நம்ம TNPSCயில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, அது போக வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸு, போலீஸு, அது போக கோர்ட் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம எக்கனாமிக்ஸில் வந்து கேட்கக்கூடிய முக்கியமான டாபிக் தான் வந்து இந்த பொருளாதார திட்டமிடுதல். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து திட்டமிடுதலை பற்றி வந்து முன்னாடியே முன்கூட்டியே வந்து அறிஞர்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து நம்ம இந்தியாவோட பொருளாதாரத்தை வந்து அவங்க வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னோடி அப்படின்னு சொன்னோன்னே நம்ம யாரை வந்து சொல்லுவோம் பார்த்திங்கன்னா விஸ்வேஸ்வர ஐயா வந்து சொல்லுவோம். நம்ம இந்திய திட்டமிட்ட பொருளாதாரம், அதாவது நம்ம இந்திய பொருளாதாரம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே திட்டமிட்டு ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பார். அந்த புக்குக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கான திட்டமிட்ட பொருளாதாரம். இந்த புக்கு வந்து யார் எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வர ஐயா வந்து எழுதியிருப்பாங்க. இந்த புக்கு வந்து எப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா 1934 இந்த வருஷத்தில் தான் வந்து இந்த புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், தேசிய திட்டக்குழு. தேசிய திட்டக்குழு அப்படின்னு சொன்னாவே வந்து உங்களுக்கு நார்மலாக தெரியும். நார்மலாக வந்து திட்டக்குழு அப்படின்னு சொன்னால் எப்போ வரும்? நார்மலாக திட்டக்குழு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இது வந்து 1950 மார்ச் 15 இதுதான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய திட்டக்குழு. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து தேசிய திட்டக்குழு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அப்போ தேசிய திட்டக்குழு அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து யார் வந்து ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து ஞாபகத்துக்கு வந்து வரணும். தேசிய திட்டக்குழு எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 1938ஆம் ஆண்டு தேசிய திட்டக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்டது. யார்? ஜவஹர்லால் நேரு. தேசிய திட்டக்குழு. இது நார்மல் திட்டக்குழு. அதாவது உங்களுக்கு வந்து 1950 வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குழு அப்படின்னு சொல்லிட்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா இது 1950 மார்ச் 15 வந்து திட்டக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், bombay திட்டம். இது வந்து போன குரூப் 1லையுமே கேட்டிருந்தாங்க. bombay திட்டம். bombay திட்டம் வந்து யார் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 தொழிலதிபர்கள் சேர்ந்து தான் வந்து bombay திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த bombay திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா 1944ஆம் ஆண்டு வந்து பம்பாயில் வந்து ஏற்படுத்தினதுனால இதற்கு பேர் வந்து என்னென்னா bombay திட்டம்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்து 8 தொழிலதிபர்கள் சேர்ந்து பம்பாயில் உருவாக்கியிருக்காங்க ஒரு திட்டத்தை. அதுக்கு பேர் bombay திட்டம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அடுத்து பாருங்கள், காந்திய திட்டம். காந்திய திட்டத்தை வந்து யார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயண் அகர்வால். காந்திய திட்டம் யார்? ஸ்ரீமன் நாராயண் அகர்வால். எந்த வருஷம்? 1944. bombay திட்டம் எந்த வருஷம்? 1944. காந்தி திட்டம் எந்த வருஷம்? இதுவும் 1944. காந்தி திட்டம் யார்? ஸ்ரீமன் நாராயண் அகர்வால். அடுத்து பாருங்கள், மக்கள் திட்டம். மக்கள் திட்டம் வந்து எப்போ ஏற்படுத்தியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா 1945 ஏப்ரல் மாதம் ஏற்படுத்தியிருப்பாங்க. MN Rao. Rai கிடையாதுங்க, MN Rao. மக்கள் திட்டம் வந்து யார்? MN Rao. இதுதான் முக்கியமானது. மக்கள் திட்டம் வந்து யார்? MN Rao. அடுத்து பாருங்கள், சர்வோதயா திட்டம். இந்த கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சர்வோதயா திட்டம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி மாதம்.
சர்வோதயா திட்டம் வந்து எப்போ? 1950 ஜனவரி மாதம் தான் சர்வோதயா திட்டம். யார்? ஸ்ரீ ஜெயபிரகாஷ் நாராயண் அவர் தான் வந்து என்னென்னா சர்வோதயா திட்டத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க, ஸ்ரீ ஜெயபிரகாஷ் நாராயணன். இதுவே வந்து சர்வோதய இயக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார் வரணும்? சர்வோதய இயக்கம் அப்படின்னா ஆச்சாரியா வினோபா பாவே அவங்க வரணும், அவங்க வந்து வந்துருவாங்க. சர்வோதய இயக்கம்னா அவங்க வந்துருவாங்க. உங்களுக்கு கேட்டிருக்கிறது வந்து சர்வோதயா திட்டம் தான் கேட்டிருக்காங்க. 1950 ஜனவரி மாதம் யாருன்னா ஸ்ரீ ஜெயபிரகாஷ் நாராயணன். முக்கியமானது இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து மறுபடியும் வந்து இந்த வீடியோ வந்து என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்தே கூட நல்லா பாருங்கள். முக்கியமான டாப்பிக்கு இதிலேருந்து கன்ஃபார்மாக வந்து என்னென்னா வந்து ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த எக்ஸாமில் வேணாலும் நீங்கள் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். சின்னதாக தான் இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து படிக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கு. அதனால் இந்த திட்டமிட்ட பொருளாதாரம் எல்லாமே இது பண்ணி இதுக்கடுத்து நான் வந்து திட்டக்குழு, அதுக்கப்புறம் நிதி ஆயோக்கு இந்த முக்கியமான டாப்பிக்கை வந்து நான் அடுத்த ஒரு டாப்பிக்கில் வந்து எடுத்து வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.